Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான அதிரடியான ஆசமான கலெக்ஷன்ஸோட கூடவே உங்களுக்கு வந்து ரொம்பவே அற்புதமான விஷயமும் தெரிய போகுது. ஸோ நபார்ட் பற்றி நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து சேலை கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய சூப்பரான வியாபாரியாக சின்ன லெவல்லேருந்து உங்களோட வியாபாரத்தை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நபார்ட் மூலமாக பயன்பெற்ற, நேரடியாக பயன்பெற்ற ஒருத்தவங்க வந்து ரொம்ப பெரிய விளக்கத்தோட அண்ட் அதில் மூலமாக சக்ஸஸ் ஆன இன்னும் நிறைய பேரும் வந்து இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் நம்மளோட crazy tamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் கொலாபரேஷனில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் வந்து என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து காப்பி பண்ணி நம்ம போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் ரீசெண்டாக வருது. யாரோடது யாரும் காப்பி அடித்து எதுவுமே பண்ண போகிறது இல்லைங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்த்துட்டு பண்ணுங்கள். Because யூடியூப்பில் காப்பி பண்ணி போடுறதுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. அப்படி போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் இஷ்யூ ஆயிரும், வீடியோ சேனல்லே க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ யாரோட பெர்மிஷனும் இல்லாமல் யாரும் எதையும் பண்ண போகிறது கிடையாது. எல்லா மக்களுக்கும் எல்லாமே ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நட்பு ரீதியாக கொலாபரேஷனில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லாவே யோசிச்சுட்டு பண்ணுங்கள், ஓகேங்களா? அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வீடியோக்குள்ளே வந்துருங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
பார்க்குறது முந்தி, இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நபார்டு மூலியமாக இதை சொந்தமாக வீவர் மூலியமாக சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் elampillai வந்திருக்கோம். elampillaiயில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரி. அதாவது இந்தியாவிலேயே நம்பர் 1 நபார்டு தறி ஜவுளியில் நெசவாளர்களுக்காகவே ஒரு சொசைட்டி இருக்குது அப்படின்னா இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். kanjamalai textiles அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஒரு 1000 1500 கணக்கான டிசைன்ஸ் இருக்குது. இது வந்து சொசைட்டி ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுற சொசைட்டி அப்படிங்கிறனால நமக்கு வந்து குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளோட வியூவர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவங்கக்கிட்ட சிறப்பு அனுமதி வாங்கி ஒரு முக்கியமான டிசைன் மட்டும் காட்டியிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் வந்து இன்னும் நிறையா நீங்கள் வாங்கி டிசைன்லாம் நிறையா பர்ச்சேஸ் பண்ணி விற்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. ஸோ நாம் இப்போ வந்து இங்கே கடைக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு இங்கே உங்களுக்கு முக்கியமான, அதாவது இப்போ பீக்கில் என்ன போயிட்டுருக்கோ அந்த டிசைன்ஸ்லாம் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக காட்ட போகிறோம். சரிங்களா? நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் அதேமாதிரி வீடியோ மேலேயே நமக்கு வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் அனுப்புவாங்க. வீடியோ கால் ஸ்பெஷலிஸ்ட்டையும் பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து சொசைட்டி அப்படிங்கிறனால நம்ம அதிக அளவில் வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக காட்ட முடியல. ஏன்னா எங்களுக்கு நமக்கு கொஞ்சம் தான் பர்மிஷனே கொடுத்தாங்க. ஸோ நம்ம அதனால தான் ஒரு 10-20 டிசைன் மட்டும் நம்ம காட்டுறோம். நீங்கள் நேரில் வாங்க. இடம் வந்து elampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஆக்சிஸ் பேங்க் கிட்ட வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடு உள்ள சும்மா ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் வந்தீங்கன்னா அப்படின்னாவே நம்மளோட ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ நம்ம வீடியோ மேலேயே நம்ம காட்டிடுறோம். உங்களுக்கு கூகுள் மேப் லொக்கேஷன், அவங்களோட காண்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பக்காவாக கொடுத்துட்றோம். நீங்கள் அதை பார்த்துட்டு அழகாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது வீட்டிலேருந்து தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் உங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இவங்க வந்து டெக்ஸ்டைல் மூலிமா வந்து வியூவர்ஸ் எல்லாம் ஓனாக வச்சு அவங்களே வந்து ரெடி பண்ணி நல்ல நல்ல டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம டிசைனுக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நபார்டோட அவங்க டைஅப் பண்ண அந்த இதெல்லாம் நம்ம உங்களுக்காக காட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், எத்தனை பயனாளர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே இந்தியாவிலேயே இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Kanjamalai textile weaver producer company limited அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் இங்கே வந்து அந்த elampillai பஸ் ஸ்டாப்பில் வந்து இங்கே மாதிரி சொசைட்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைனாலுமே நமக்கு வீடியோவுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து வியூ வரதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து வரலாம். கூகுள் மேப்பு லிங்க் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வந்துடலாம். ஸோ எல்லா ஸ்பெசிலிட்டியும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஏன்னா நம்ம இது ஒரு பெரிய கம்பெனி அப்படிங்கிறனால நம்ம அதிக அளவில் டிசைன்ஸ் வந்து வீடியோக்குள்ளே எடுக்க முடியல. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து குறைஞ்ச டிசைன் மட்டும் இப்போதைக்கு காட்டுறோம். இனி வந்து புது புது அப்டேட் வர வர உங்களுக்கு மந்த்லி மந்த்லி நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ மேலே கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும்.
National Bank for Agriculture and Rural Development recognizes the Institute of Entrepreneurship Development as a producer organization promoting institution for promoting producing companies under the financial support of NABARD.
Salem மாவட்டம் elampillai பகுதியை சேர்ந்த கொனேரிப்பட்டியில் நான் வசிக்கிறேன். என் பேர் மோகன்ராஜ். நாங்கள் வந்து textile பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் எங்களுக்கு வந்து இதில் ஒரு சரியான ஒரு வருமானம் இல்லை. வருஷத்தில் பாதி நாட்கள் கூட எங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்கிறதில்ல. இப்போ வந்து நாங்கள் என் நண்பர் மூலமாக எனக்கு kanjamalai textileங்கிற நிறுவனம் வந்து எனக்கு அறிமுகமானுச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கே அந்த நிறுவனம் 2017 ஜூலைலேயே அந்த நிறுவனத்தில் இணைஞ்சேன். உறுப்பினர் ஆனதுக்கப்புறம் அங்கே வந்து எனக்கு இந்த textile தொழில் சார்ந்த மேலும் சில பயிற்சிகள் நிறைய கொடுத்தாங்க. இப்போ வெளியில் என்னென்ன மாதிரியான தொழில் நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தி அங்கே முறையான பயிற்சி கொடுத்தாங்க. இந்த நிறுவனம் மூலமாக வந்து எனக்கு இந்த மாதிரி யான் ப்ராசஸிங் எல்லாமே எனக்கு கொஞ்சம் எடுத்து பண்ண முடிஞ்ச தொழில் இருந்துச்சு. அதனால் இந்த நிறுவனத்தில் இணைஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வருஷத்தில் 365 நாளுமே வேலை இருக்கிறதுக்கு இருக்குது எங்களுக்கு. இதில் இணைஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் உயர்ந்திருக்கு.
பெயர் தங்கராஜ். நான் அந்த kanjamalai textiles நிறுவனத்தில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் kanjamalai textiles நிறுவனத்தில் மொத்தம் 500 உறுப்பினர் இருக்கிறாங்க. அந்த 500 உறுப்பினரில் நானும் ஒரு உறுப்பினர். இந்த kanjamalai textilesக்கு வரத்துக்கு முன்னாடி நான் வேறு இடத்துல ஒரு முதலாளிக்கிட்ட நான் கூலியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சரிங்க எல்லாம் பாவு எல்லாம் வாங்கிக்கிறோம். வாரானா கூலி தவறாமல், இது கூலி கிடையாது, இங்கே முதலாளியும் யாரும் கிடையாது, லேபர்ஸும் யாரும் கிடையாது. நாங்கள் 500 உறுப்பினர் தான் முதலாளி, 500 உறுப்பினர் தான் லேபர்ஸுங்கிற மாதிரி. எங்களுக்கு டேரக்டர் இருக்கிறாங்க, இயக்குனர் இருக்கிறாங்க. அவங்க வழிகாட்டுதலில் எங்கள் நான் தொழிலை வந்து நாங்கள் மேம்படுத்துறதுக்கு பேங்க் மூலமாக எங்களுக்கு லோன் பெற்று தராங்க. அதனால் நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி மற்ற இடத்துல நாங்கள் தொழில் செஞ்சதோட இந்த நிறுவனத்தில் செய்யும் போது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நிறைய சேமிக்க முடியுது எங்களால். இந்த kanjamalai textiles நிறுவனத்தில் உறுப்பினராகிறது மகிழ்ச்சி அடைகிறோம்.
என் பேர் சுதா. kanjamalai கம்பெனியில் நாங்கள் உறுப்பினராக இருக்கிறோம். இங்கே தான் கோனு வார்ப்பெல்லாம் எடுக்கிறோம். எங்களுக்கு வாரம் வாரம் கணக்கு சூப்பராக கட்டுறாங்க. இதன் மூலிமா நல்லா பயனடைகிறோம்.
எங்கள் பேர் ஜெயா. நாங்கள் தறி தொழில் தான் பண்ணுறோம். பரவாயில்ல, தறி தொழில்லையும் நல்லா முன்னேற்றம் இருக்குது. 20 வருஷத்துக்கு மேலே தறி தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள்லாம் தறி தான். அப்புறம் எங்கள் பையனும் எல்லாம் தறி தான். இப்போ தறி தொழில் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் பரவாயில்ல. kanjamalai டெக்ஸி கம்பெனியில் சேர்ந்ததுலேருந்து இன்னும் பரவாயில்ல. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா தொழில் நல்லா ஆகுது.
ஹலோ வணக்கங்க. என் பேர் சங்கர். நான் இந்த ஜரிகை மிஷின் வச்சு நான் ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன். 10 வருஷமாக இந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஜரிகை வந்து என்ன எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, சீலை தைக்கிறதுக்கு சைட்லேயும் உடலை ஓட்டுறதுக்கும் நாங்கள் பண்ணுறோம். நான் இதுக்கு முன்னாடி வெளியே வந்து 4-5 பேர்த்துக்கு இடைத்தரகர் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாங்கள் kanjamalai textilesல் சேர்ந்ததுனால எங்களுக்கு ரெகுலராக தொழில் இருக்குது.
வணக்கம். என்னுடைய பெயர் கண்ணன். டிசைனராகவும் ஃப்ரம் டைரக்டராகவும் இருக்கேன். நாங்கள் வந்து இதெல்லாம் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் நாங்கள் கையில் மேனுவலாக டிசைன் எடுத்து அதை வந்து கையில் பஞ்ச் பண்ணி அதை பவர் லூமில் போட்டு அதுக்கப்புறம் புடவையாக தயார் பண்ணோம். இந்த வங்கியினுடைய உதவியால் நாங்கள் இதை வந்து இன்றைக்கி சீரும் சிறப்போடும் பெரிய லெவலில் உலக அளவில் டிசைனில் எங்களாலே நிலைநிறுத்த முடியுன்ற அளவுக்கு நாங்கள் இதை கொண்டு போயிட்டுருக்கிறோம். எங்கள் நிறுவனங்களில் ஒரு 20-25 பேர் இதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஆளுங்க தான். இவங்க எல்லாருமே இன்றைக்கி ஒரு கம்ப்யூட்டர் டிசைனராக எல்லாருமே இன்றைக்கி சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்துள்ள ஒரு பரிணாமத்துக்கு இவங்க டெவலப் ஆகிட்டு இருக்கிறாங்க. கொடுத்த நபார்டு வங்கிக்கும் kanjamalai textiles private லிமிடெடுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்
வணக்கம். எனது பெயர் மோகன்ராம், இயக்குனர், தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சி நிறுவனம். இந்த கஞ்சமலை ப்ரொடியூசர் கம்பெனியை போன்றே உற்பத்தியாளர் கம்பெனி ஆரம்பித்தால் உற்பத்தி, விற்பனை, புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி டிசைன் டெவலப்மெண்ட் மூலமாக அவங்களுடைய விற்பனைக்கும் அனைத்து விதங்களிலும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும்.
It's a combined effort of NABARD, the POPI IED, the various PMC members, the LDM, the DIC, and the technical support from Citra, and the proactive role of the CEO, which has taken the company to this level.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க்கு. இதனோட ரேட்டு 420 ரூபாங்க. இப்போ ஒரு சேரீ வந்து நாங்கள் பிரித்து காட்ட போகிறோம். இது சேரீ வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸுங்க, ரன்னிங் ப்ளவுஸு. சேரீயில் உள்ள புட்டாக்கள்லாம் இந்த மாதிரி வரும். இது ஃபுல் சேரீ. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 ரூபாங்க இந்த ஆர்ட் சில்க்குங்கிறது.
கலர் எத்தனை வரும்?
கலர் வந்து இதில் மேக்ஸிமம் 10 கலர்லேருந்து 20 கலர் வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியும்.
எல்லாமே சொந்த தயாரிப்பில் நாங்களே ரெடி பண்ணுறது.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் நவார்டு மூலியமாக இதை சொந்தமாக வீவர் மூலியமாக சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியுது. ஏன்னா soft silk. இந்த சாஃப்ட் சில்க்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நயனமாக பளபளப்பு தன்மை கூடியது. இதில் வந்து நாங்கள் வந்து 10லேருந்து 20 கலர் வரைக்கும் நாங்கள் கொடுப்போம். இந்த கலர்ஸ் பார்த்திங்கன்னா எங்களால் வந்து எல்லாம் காட்ட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்காக உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கலர்கள் மட்டுமே நாங்கள் காட்டுறோம். அதனால் இந்த soft silk பார்த்திங்கன்னா நாங்கள் தறிக்காரர்கிட்ட இருந்து நேரடியாக, அதாவது நவார்டுலேருந்து இது பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது முந்தி, இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. இது ஜரிகை ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேரீ பூரா இருக்கும். இந்த சேரீ பூரா இருக்கும். இது கான்ட்ராஸ்ட் முந்தி. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த soft silk வந்து 750 ரூபாங்க. இதை வந்து தறிக்காரர்கிட்ட நான் நேரடியாக கொள்முதல் பண்ணுறோம். அதாவது வீவர் தயாரிப்பு, இந்த நவார்டு மூலிமா நாங்கள் இதை தயாரிக்கிறோம். இதனோட ரேட்டு வந்து 750 ரூபாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டானா பட்டு. இந்த பட்டு பார்த்தீங்கன்னா நான் பியூர் பட்டுங்கிற இதுலேயே இது நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த டானா பட்டு தயார் பண்ணுறது வந்து நாங்கள் கஞ்சமலை டெக்டைல்ஸிலிருந்து நவார்டு சப்போர்ட்டுடன் இதை நாங்கள் தறிக்கார், அதாவது தறிக்கார்னா வீவர் தயாரிக்கிறது. இது நேரடியாக நாங்கள் இது கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த டானா பட்டு பார்த்தீங்கன்னா பியூர் பட்டு மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது முந்தி, இது சேரீ பூரா உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க்கு வரும். இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 750 ரூபாங்க. இந்த இது இப்போ ஜரிகை பூரா இருக்கும். இது முந்தி. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 750ங்க. இதில் 10லேருந்து 20 கலர்ஸ் வரைக்கும் நாங்கள் கொடுப்போம். இது வந்து நவார்டு kanjamalai textiles நவார்டு சப்போர்ட்டோடு இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறதுங்க soft silk. சாஃப்ட் சில்க்குலேயே மீனா, இது வந்து பிரிண்ட்டு கிடையாதுங்க. இது ரேட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா நீட்டாகவும் இருக்கும், சைனிங்காக இருக்கும்.
முந்தானி ஒரு முந்தானி மட்டும் ஒரு 2 நிமிஷம் காட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்குறது முந்தி, இது வந்து ப்ளவுஸுங்க. அதாவது ஜரிகை ஒர்க்குன்னு பார்த்தோம்னா சாரீ ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா பல பலன்னு இருக்கும். இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. இது பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு இருக்கும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவில் எங்கள் நம்பர்ஸ் இருக்கும், நம்பர் இருக்கும். நீங்கள் கால் பண்ணலாம், வீடியோ பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், நீங்கள் எல்லாம் பண்ணலாங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. இது 10லேருந்து 20 கலர் மேக்ஸிமம் எல்லாமே நாங்கள் கொடுக்குறது பூரா கலர்ஸ் வந்து நிறையா கொடுப்போம். காட்டுறது வந்து கம்மியாக காட்டியிருக்கிறோம், ஏன்னா எங்களால் முடியல, டைம் இல்லை. அதனால் இது வந்து கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய கலர் உங்களுக்கு வரும். நீங்கள் வீடியோ பண்ணி கேட்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்க அதே ஆர்ட்ஸு சாஃப்ட் சில்க் இதே தாங்க. இது வந்து மல்டி, அதாவது இது வந்து நாங்கள் மல்டின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் மீனாக ஒர்க்கு. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா தாங்க. இது வந்து கைத்தறி சேமில் நாங்கள் தயார் பண்ணுறோம். இது வந்து நாங்கள் கஞ்சமலை டெக்டைல்ஸ்லேருந்து தயார் பண்ணுறோங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு சேரீ நாங்கள் உங்களுக்கு பிரித்து காட்டுறோம். பார்டர் பெருசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும் உங்களுக்கு.
ஒரு 2 நிமிஷம் காட்டுங்க.
இது டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும். அதே மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீ பூரா இருக்கும், எந்த இடத்துலையும் விட்டு வராது. இது பார்த்தீங்கன்னா இதனோட ரேட்டு 1200 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா பெருசாக இருக்கும், பல பலன்னு இருக்கும், நல்லா சைனிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, யார் வேணாலும் இதை எடுத்து பிஸ்னஸும் பண்ணலாம், வீட்டு உபயோகம் பண்ணிக்கலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்க காட்டன், சாஃப்ட் சில்க்கு. இதில் ரெண்டு மெட்டீரியலுமே உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இதனோட ரேட்டு வந்து 680 ரூபாங்க. இந்த கஞ்சமலை டெக்டைல்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நெசவாளர்கள் நாங்கள் நேரடியாக இது பண்ணுறோம். நேரடின்னா நாங்கள் தயார் பண்ணுறீங்க, அதாவது வீவர்ஸ் மெம்பர்ஸுங்க இப்படி சேர்ந்து இது பண்ணுறோங்க. இதனுடைய ரேட்டு வந்து 680 ரூபாங்க. இந்த 680 ரூபாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு சேரீயை பிரித்து காட்டுறோம். இந்த சேரீயோடைய இது வேல்யூ வந்து நல்லாயிருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பளபளப்பாக இருக்கும், நல்ல ஒரு தரமான சேரீயாகவும் இருக்கும். சேரீ பூரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி, இது உள் சேலை. ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ். இது ப்ளவுஸுங்கிறது ரன்னிங்காக வரும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 680 ரூபாங்க. இது கலர்ஸ்ன்னு பார்த்தா நாங்கள் வந்து 10லேருந்து 20 கலர் எங்களால் கொடுக்க முடியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா காட்டன். இதில் வந்து ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா அதே ரேஞ்சு தாங்க, 680 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரிகை பழுதாக த்ரெட்டு ஓட்டியிருக்கும். முந்தி நல்லா பளபளன்னு இருக்குங்க. இது காட்டன் சேரீ மாதிரி. அதே மாதிரி ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ஜக்கார்டு ப்ளவுஸ் டிசைன் வரும். ப்ளவுஸில் உங்களுக்கு டிசைன் கிடைக்குங்க. இது சேரீ பூரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன் ஜரிகை த்ரெட்டு இது எல்லாம் வந்துடும். இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான், சேம் ரேட்டு 680 ரூபாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா soft silk. சாஃப்ட் சில்க்குங்கும்போது இது 750 ரூபா. இதில் காட்டன்லேயும் இருக்குது. காட்டனில் இருக்கிறது உங்களுக்கு 650 ரூபாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரிகை வந்து டபுள் சைடு பார்ட்ரு, இது வந்து முந்தி, இது ப்ளவுஸு, இது சேரீ பூரா உங்களுக்கு வந்து ஜரிகை ஒர்க்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பல பலன்னு இருக்கும். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குங்கிறது 750ங்க. இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்கும். இது பாருங்கள், இது காட்டன். இது காட்டன் சேரீ நல்லாயிருக்கும். அதே டிசைன் ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பெண் பரதநாட்டியம் ஆடுற போல் நாங்கள் இதை தயார் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கைத்தறி சேமில் நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கோம் முந்தியில், நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 750ங்க. இருக்குதுங்க கோட்டஞ்சி, அதாவது கரைக்கு ஒரு கலர் இருக்கும், உடல் ஒரு கலர் வருங்க. இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 650 ரூபாங்க. இது வந்து ஆர்ட் சில்கில் தயார் பண்ணது தான். இப்போ உங்களுக்கு ஒரு சேரீ நாங்கள் பிரித்து காட்ட போகிறோம். இப்போ அது பார்த்தீங்கன்னா கரை, அதாவது வந்து பார்டர் வந்து கலர் தனித்தனியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தி, இந்த முந்தி வந்துங்க ஜரிகை முந்தி, ஜரிகையில் நாங்கள் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராணி கலர், பிங்க் கலரில் ப்ளைன் ப்ளவுஸு. இது ப்ளவுஸு. இந்த ஜரிகை ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா சாரி பூராவுமே இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாங்காய் இருக்குது, உடல் ஜரிகை புட்டா வருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650 ரூபா. நாங்கள் இந்த கஞ்சமலை டெக்டைல்ஸ்லேருந்து நவார்டு மூலியமாக நாங்கள் இதை தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்கே தான். அதாவது சாஃப்ட் சில்கில் இதில் வந்து டபுள் கலர் மீனா புட்டா. இந்த மீனா புட்டா இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேரீயோட ரேட்டு 1200 ரூபாங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா பளபளப்பாக இருக்கும். அதாவது வந்து புட்டாவுக்குள்ளே இன்னொரு கலர் வரும், அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேரீ நாங்கள் இப்போ பிரித்து காட்ட போகிறோங்க. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நயனமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சேரீயில் வந்து நாங்கள் வந்து ஜரிகை போல் தான் த்ரெட் ஓட்டியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். புட்டாவில் பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒரு புட்டா, ஜரிகை புட்டாவுக்குள்ளே மீனா வரும், மீனா புட்டாவுக்குள்ளே ஜரிகை வரும். இந்த மாதிரி இதை நாங்கள் தயார் பண்ணி இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூபா. இது ஒரு ஐட்டங்க. அதே மாதிரி இன்னொரு ரகம் பார்த்தீங்கன்னா இதே டிசைனில் நாங்கள் ஜரிகை ஓட்டியிருப்போம். பார்த்தீங்கன்னா ஜரிகை பல பலன்னு நல்லாயிருக்கும். இது ஜரிகை ஓட்டிருக்கோம். இது வந்து முந்திங்க, அதாவது சில்வர் கோல்டு, இது ரெண்டு டிசைனாக நாங்கள் ஓட்டிருக்கோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க. இது நாங்கள் வந்து கஞ்சமலை டெக்டைல்ஸ்லேருந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரிகை புட்டாங்கிறது வந்து சாரி பூரா வந்துடும், கேப் இல்லாமல் வருங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாங்க சொல்லலாம். இதுதான் ஆர்ட் சில்கோட சேர்த்து தாங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூபாங்க. இதை வந்து கைத்தறி, அதாவது ஹேண்ட்லூம் என்ன மெத்தேட்லையோ அதே மெத்தேடில் இது தயார் பண்ணதுங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு சேரீ வந்து பிரித்து காட்ட போகிறோங்க. இந்த ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆனந்தா ப்ளூன்னு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செடி, அதாவது டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி பூவில் பூ பூத்த மாதிரி இருக்கும். இது ப்ளவுஸு. நீங்கள் பார்க்க இது வந்து ப்ளவுஸு. சேரீ பூரா உங்களுக்கு வந்து இந்த புட்டாவுடைய ஒர்க்கு வந்துடும். இது ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூபாங்க. நல்ல ஒரு டிசைனாக நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோங்க. இது கஞ்சமலை டெக்ஸ்லேருந்து நாங்கள் இது உங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறோம். எங்கள் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கீழே இருக்குங்க. நீங்கள் பார்த்து கால் பண்ணலாம், வீடியோ கால் கேட்கலாம். இதில் வந்து கலர் பார்த்தீங்கன்னா நாங்கள் 10லேருந்து 20 கலர், மேக்ஸிமம் 20 கலர் எங்களால் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது சாஃப்ட் சில்க்குங்க. இது கைத்தறி டைப்லேயே நாங்கள் இதை தயார் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு சேரீ நாங்கள் பிரித்து காட்ட போகிறோம். இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா தாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பளபளப்பாக இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு டிசைனுங்க. இது வந்து சேரீ பூரா உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா இது டிசைன் நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது ரேட்டு வந்து 600 ரூவா தாங்க. இது வந்து soft silk தான். இது பார்த்தீங்கன்னா இது ரேட்டு 600 ரூவா தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா soft silk தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி மெத்தடில் தான் நாங்கள் இது பண்ணிட்டுருக்குறோங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 600 ரூவாங்க. இந்த 600 ரூவாய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி இதை வந்து பார்த்தீங்கன்னா சீலை நல்லா கைத்தறி மெத்தட்லேயே நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூவா தாங்க. இப்போது உங்களுக்கு ஒரு சேரீயை நாங்கள் பிரித்து காட்ட போகிறோம். இந்த சேரீ பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் முந்தி
முடி போட்டிருக்கிறது
முடி போட்டிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு பிங்க்கு. சேரீ பூரா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்துடும், இந்த புட்டாக்கள்லாம் வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து கைத்தறி இதிலே தான் தயார் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூவாங்க.
இதெல்லாம் காட்டன் தானா?
காட்டன்.
சொல்லுங்கள், காட்டன் சாரி அப்படியே ஓட்டி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன்லேயும் கிடைக்கும், சாஃப்ட் சில்க்லேயும் கிடைக்கும். காட்டன் சேரீ தாங்க. இது வந்து பிளைன் சேரீ. இது அதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூவாங்க. இந்த சேரீ வந்து கட்டிக்கிற வெயிட்லெஸ், அதாவது வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். சிறியவர்களும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறீங்க, ஸ்கூலுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறீங்களாம் ப்ளைன் சாரியெல்லாம் நல்லா நீட்டாக சாரீ இது உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பேட்டு, ஒரு பக்கம் பார்த்தா சின்ன பேட்டு. இது பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளைனாக இருக்க ஜரிகையில் நாங்கள் ஓட்டிருக்கிறோம். ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளைன் ரன்னிங் ப்ளவுஸு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முந்திங்க. இது நல்லா இருக்குங்க. ஆஃபீஸ் போகிறீங்களா அதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுனால இது ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூவாங்க. பேட்டு வந்து ஒரு பக்கம் பெரிய பார்டர், இன்னொரு பக்கம் சின்ன பார்டர். இது வந்து ப்ளைன் சாரீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கஞ்சமலை டெக்ஸ்லேருந்து நவார்டு சப்போர்ட்டோடு இதை வந்து நாங்கள் தயார் பண்ணி வீவர்கிட்டருந்து எடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. எங்கள் நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனுக்கு கீழே இருக்குங்க. நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம், எஸ்எம்எஸ் அனுப்பலாம், மெசேஜ் அனுப்பலாம். நீங்கள் எல்லா வகையிலையும் நாங்கள் வந்து 10 கலர்லேருந்து இதில் கலர் நிறைய நாங்கள் கொடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதான் ஆஃப் saree. அதாவது வந்து நாங்கள் ஆஃப் அண்ட் டாப்னு சொல்லுவோங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா இதனோட ரேட்டு 800 ரூபாங்க. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா பாதி saree வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலராகும், மீதி வந்து இன்னொரு பாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலராகவும் தெரியுங்க. இப்போ ஒரு saree நாங்கள் பிரித்து காட்டுறோம் பாருங்கள். இந்த saree வந்து இது முந்திங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் வந்துடுங்க. Saree பூரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் டிசைனு இது எல்லாம் வந்துடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரின்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா புட்டா பெருசு பெருசாக இருக்கும். அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலர் உங்களுக்கு வந்து வேறு கலராக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த சேரீயோட ரேட் பார்த்தீங்கன்னா 800 ரூபாங்க. இது நாங்கள் வந்து ஆஃப் சாரின்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கான பாவாடை சொக்காய். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1 வயசுலேருந்து 5 வயசு வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி வந்து 5 வயசுலேருந்து 10 வயசு வரைக்குமே இது எங்ககிட்ட இது கிடைக்குதுங்க. அதாவது 1 வயசு குழந்தைங்க முதல் 10 வயசு பெண் குழந்தைங்க வரைக்கும் இந்த பாவாடை சொக்காய் நிறையா டிசைன்ஸுகள், அதாவது வந்து நூற்றுக்கணக்கான டிசைன்கள் எங்ககிட்ட இருக்குங்க. இது எல்லாம் நாங்கள் பிரித்து காட்ட முடியாதுங்க. ஒரு 3 வெரைட்டிஸ் மட்டும் நான் உங்களுக்கு பிரித்து காட்டியிருக்கிறேங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்களா 400 ரூபாய்ங்க. 1 வயசு முதல் 10 வயசு வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபாங்க. இந்த கஞ்சமலை டெக்டைல்ஸ்லேருந்து நாங்கள் உங்களுக்கு நிறையா டிசைன்ஸுகள் காட்டிருக்கிறோம். நீங்கள் நேரில் வந்து இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னா kanjamalai textiles viewer production, அதாவது நபார்டு சப்போர்ட்டுடன் இதை நாங்கள் தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதாவது நேரம் குறைவாக இருக்கிறதுனால எங்களால் நிறையா டிசைன், நூற்றுக்கணக்கான டிசைன்கள், அதாவது வந்து சுருக்கமாக சொல்ல போனால் ஆயிரக்கணக்கான கலர்ஸுகள், நூற்றுக்கணக்கான டிசைன்கள், இதெல்லாம் எங்ககிட்ட நிறையா இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இது பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து அனுப்புவோங்க. அதாவது கலர் சார்ட்டு, உங்களுக்கு டிசைன்ஸு எல்லாம் நிறையா வெரைட்டிகள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்புகிறேங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்குங்க. நன்றி.